நான்காவது செய்தியாக கோவில்களின் நகரம் கும்பகோணம்னு சொல்லுவாங்க சார். இப்போ நிறைய சமூக விரோத செயல்களுக்கும் அது வந்து புகழ்பெற்ற ஸ்தலமாக மாறிக்கிட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய 24வது வார்டு கவுன்சிலர் ரூபின் ஷா அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவர்களுடைய வீட்டில் வந்து குற்ற வழக்குகளில் ஈடுபட்ட நிறைய பேர் பதுங்கி இருக்கிறதா காவல்துறைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அவர்களும் பத்திரிகையாளர்கள் வீடியோ பதிவோடு அந்த வீட்டுக்கு போய் பார்த்துருக்காங்க. அந்த கவுன்சிலரோட வீடு கட்டிலுக்கு அடியில் சில குற்றவாளிகள் பதுங்கி இருந்திருக்காங்க. அவர்களெல்லாம் வெளியில் கொண்டு வராங்க. நிறைய அந்த ஆபத்தான அரிவாள், கத்தி இதையெல்லாமுமே அவங்க கேப்சர் பண்ணி வெளியில் கொண்டு வராங்க. அந்த அந்த கவுன்சிலரின் கணவருமே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அலெக்ஸ் என்பவர், அவர் மீது வந்து பதுக்கி வைத்ததற்கான வழக்கும் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாமே விசிக கட்சியைச் சேர்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறாங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், உங்களுடைய முந்தின கேள்விக்கு தான் நான் பதில் சொன்னேன். கட்ட பஞ்சாயத்தில் விசிகா திமுக வக்கீல்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சென்னையை எடுத்துக்கொண்டால் அதிகமான விசிகா வக்கீல்கள், அதாவது ஒரு சின்ன ஒரு டிஸ்பியூட்னா ஒரு இடத்துக்கு ஒரு வக்கீல் போக மாட்டாருங்க, 30 பேர் போவாங்க, 20 பேர் போவாங்க. இது எல்லாம் வக்கீல்கள்ங்கிறது அது ஒரு மாபு ரவுடியிசமாக இன்றைக்கி வந்து படிக்காதவன் ரவுடியிசம் பண்ணுறது போய் படித்தவர்கள் மொத்தமாக சேர்ந்துட்டு ரவுடியிசம் பண்ணுறதுங்கிறது விசிகாவுடைய கலாச்சாரத்தின் மூலமாக வந்த ஒரு ரவுடியிசம். ஆகையினால என்ன ஆயிருக்கு, இவங்க பழைய இடத்துல வேறு ஏதாவது கேள்வி கேட்டாலும், இப்போ ஒன்றும் இல்லைங்க, 2 நாளைக்கு முன்னால் இந்த தந்தி டிவியில் கேள்விக்கிண்ண நேரம் இந்த செல்வ பெருந்தகையும் ஹரிஹரனும் நீங்கள் அந்த பேட்டியை பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது. செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, தலித் மக்களையே ஒரு ஆள் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர் என்றும் ஃப்ராடுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிறாரு. ஹரிஹரன் கருகன் யாருன்னு கேட்குறாரு. அவர் பேரை நான் சொல்லவே மாட்டேன், சொல்லுவதற்கே எனக்கு நான் தழுதலுக்கு அப்படின்னாலும் நான் ஹரிஹரங்க அண்ணாமலையாங்கிறாரு. ஆமான்னு சொன்ன உடனே அண்ணாமலை எங்கே சொன்னார்னு கேட்குறாரு. செல்வ பெருந்தகை என்ற குற்ற பெருந்தகை, அவருக்கு பேரே செல்வ பெருந்தகைன்னு இனிமேல் சொல்லக்கூடாது, குற்ற பெருந்தகை. அந்த குற்றப்பெருந்தகையினுடைய குற்றங்களை அண்ணாமலை பட்டியலிட்டதுனால அவர் எப்படி தலித்துக்கு எதிரானவர் ஆவார்? அதே மாதிரி விசிகா மீது ஒரு நடவடிக்கை எடுத்தால், இந்த வேலுசாமி பேசியிருக்கார் பாருங்க, செல்வ பெருந்தகை அண்ணாமலை இனிமே பேசினால் அவர் மீது வன்கொடுமை தட்டத்தில் என்னையா அவர் அண்ணாமலை பேசிட்டார் செல்வ பெருந்தகையை, அவன் ஊழலை சொன்னார், அவ பண்ண சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சொன்னார், அடாவடித்தனத்தை சொன்னார், கொலையை சொன்னார். இதில் எங்கே இந்த செல்வ பெருந்தகை என்ற இந்த ஜாதிக்காரன் என்று அண்ணாமலை சொன்னார். அப்போது காங்கிரஸ் புத்தி, இத்தனை வருஷமாக இருக்கிற காங்கிரஸ் புத்தியே அப்படி இருக்குமானால், வேலுச்சாமிக்கே அந்த புத்தி வருமானால், திருச்சி வேலுச்சாமி ஏதோ ஒரு என்றைக்குமே நான் நினச்சதில்லை, அது ஒரு கட்ட பஞ்சாயத்து பேர் வழியாகத்தான் இருக்கிறார் என்றுதான் எனக்கு இதன் மூலம் புரிகிறது. அப்போது இந்த விசிகாரர்களுடைய வேலையே என்னென்னா, ரவுடித்தனம் பண்ண வேண்டியது, கட்ட பஞ்சாயத்து பண்ண வேண்டியது, ஆளை கொண்டு மிரட்ட வேண்டியது, ஏதாவது பிரச்சனை வந்தால் வன்கொடுமை சட்டம். இந்த போலீஸ்காரர் யாராவது ஒருத்தர் பிரச்சனைனா வன்கொடுமை சட்டம்னு திருப்பி ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளோதான். அப்போ என்ன பிரச்சனை ஆகியிருக்கிறது? காவல்துறை அவர்கள் மீது கை வைக்க முடியாது. அப்படி ஒரு கட்டமைப்பை அவங்க உருவாக்கிட்டாங்க. இப்போது கும்பகோணத்தில் அந்த இடத்துல போன உடனே நீங்கள் அவர்கள் யாருக்காக ஆதரவாக வேலை பார்த்துருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். பேசிக்காக கும்பகோணம்ங்கிறது ஒரு ஆன்மீக நகரம், கோயில்களுடைய நகரம். அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகமெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இவர்கள் ஜிகாத்திகள் கூட என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படி ஜாதிய பாகுபாடை ஏற்று கொண்டிருப்பார்கள்ங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இந்த இடத்துல அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள், எதிராக இருக்கிறவர்கள், எதிராக ஆன்மீகத்தின் பக்கத்திலோ, நியாயத்தின் பக்கத்திலோ, கோயில்களின் பக்கத்திலோ, கோயில் சொத்தை காப்பாற்றுறவங்க பக்கத்திலோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கக்கூடியவர்களை தீர்த்து கட்டுவதற்காக கூட முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். யாரை தீர்த்து கட்டுவதற்காக இவ்வளவு ஆயுதத்தை வைத்து கொண்டிருந்தார்கள்? யாரை தீர்த்து கட்டுவதற்காக அத்தனை மக்களை அங்கே கொண்டு வந்திருந்தாங்க? போலீஸ் வந்த உடனே கட்டிலுக்கு கீழே மனிதர்களை ஒழித்து வைக்க முடியுமா? எந்த உலகத்தில் சார் நாம் இருக்கோம்? கட்டிலுக்கு கீழே மனிதர்களை ஒழித்து வைக்க முடியுமா? அந்த ஏதோ ஒரு சினிமாவில் சொல், மேலே இருக்கிறவன் எல்லாம் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் எல்லாம் பார்த்துப்பான்னு சொல்கிற மாதிரி. அப்போ கட்டிலுக்கு கீழே ஒழித்து வைத்திருக்கிறார்கள்னு சொன்னாலே போலீஸ் வருகிறது, நான் அவன் அந்த வீட்டில் அமைதியாக அவங்க உட்காந்துருந்தால் வேலை முடிஞ்சு போச்சு. ஆயுதத்தெல்லாம் ஒரு இடத்துல அடுப்பங்கரையில் போட்டிருந்தால் முடிஞ்சு போச்சு. அப்போ எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை என்பதை காமித்து கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கு பின்னால் மிகப்பெரிய சதிவலை இருந்திருக்கிறது. அந்த சதி என்ன என்பதை காவல்துறை கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இது கும்பகோணத்தில் மட்டுமில்லை, விசிகாவினுடைய நேச்சர் என்ன என்பதை இது வெளிப்படுத்தி இருக்கிறது. விசிகா என்பது ஒரு வன்முறை கட்சி. விசிகா என்பது ஜிகாத்திகளுக்கும் எவாஞ்சலிஸ்டுக்கும் கூலி வேலை செய்யக்கூடிய கட்சி. விசிகா என்பது அந்த பகுதியில் இருக்கிற அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஜாதி பிரச்சனையை உருவாக்கக்கூடிய கட்சி என்பதாகத்தான் இதனுடைய இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.